Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல சௌந்தர்யா தரமான சம்பவம் செஞ்சிருக்காங்க. அதாவது எப்பவுமே அவங்களோட ரியாக்ஷனால பல பேரை கொல்லுவாங்க. பாக்குற நம்மளே பல இடங்கள்ல காண்டா இருக்கோம். ஆனா இன்னைக்கு சமைச்சு போட்டு Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்கள எல்லாரையுமே கொலையா கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பாவண்டா, என்னடா தப்பு பண்ணாங்க, எதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் சௌந்தர்யாவோட சமையல் இருந்துச்சு. அதை கூட போட்டியாளர்கள் ஏத்துக்குவாங்க. இருந்தாலும் Bigg Boss பொறுத்தளவுல சௌந்தர்யா சமைச்சதை பாக்குறதுக்கு அவ்வளவு சுவாரஸ்யமா இருந்துச்சு. அதனால இனி சமைக்க தெரியாதவங்க தான் சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. அதே மாதிரியே இந்த வாரம் Nomination ப்ராசஸ் எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்குது. ஏழு நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஃப்ரீ டாஸ்க் தான் நடக்க போகுது. அதுக்கு ஒரு முன்னோட்டம் பாக்குற மாதிரி வெளியே நீங்க யாரெல்லாம் மிஸ் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கும் நடத்துறாரு. அதே நேரத்துல இன்னைக்கு எபிசோட்ல காட்டாத பல சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து லைவ் ஸ்ட்ரீம்ல நடக்குது. உண்மையாவே பிஆர் செட் பண்ணிட்டு யாரெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்காங்க அப்படிங்கிற உண்மைகள் எல்லாத்தையுமே போட்டியாளர்களே உடைச்சிடுறாங்க. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீடைலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்த சில விஷயங்களை பாத்துடலாங்க. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பல பேர் வந்து பிஆர் செட் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலயும் குறிப்பா ஆடாம ஜெயிச்சோமடா அப்படிங்கிற அளவுக்கு ராணவ் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணாம ஓட்டு எகிரிக்கிட்டு இருக்குது. நீ பிஆர் செட் பண்ணிட்டு தான்டா உள்ள வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி நேத்து ராத்திரியுமே தீபக்கா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், முத்துக்குமரனா இருக்கட்டும் எல்லாருமே ராணவ போட்டு பொளந்து கட்டுறாங்க. ராணவ வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இல்லே நீ இப்ப தானே படம் நடிச்சிட்டு வந்த, அந்த பட ப்ரமோஷன் கூடவே சேர்த்து உனக்கும் பிஆர் செட் பண்ணிட்டு தானே வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி செமையா ராணவ கலாய்க்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட பிஆர் அக்கா சௌந்தர்யா இருக்கிறாங்கல்ல, சௌந்தர்யா ராணவ் ரெண்டு பேரையும் ஒன்னா வச்சு செம கலாய் கலாய்க்கிறாங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள ரெண்டு பேருமே யாரையுமே யாருக்கும் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா சௌந்தர்யா ராணவ் ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே நண்பர்களாம். ரெண்டு பேருமே போன்ல முதல் கொண்டு பேசிக்கிடுவாங்களாம், அந்த அளவு நெருக்கமா. ரெண்டு பேருமே ஒரே பிஆர் டீமா தான் செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ராணவ் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல இவ்வளவு நாள் வந்து ராணவ தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல முத்துக்குமரனா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், மஞ்சரி, ஜாக்லின், ரயான் இவங்க எல்லாருமே கலாய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது ஆமா எனக்கு வெளியே இருக்கும்போது ராணவ தெரியும், அந்த அளவெல்லாம் தெரியாது அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது உண்மையாவே கேமே ஆடாம எந்த ஒரு டேலண்டையும் காட்டாம ஓட்டு அதிகமா வர்றது அப்படின்னா கண்டிப்பா சௌந்தர்யா ராணவ் இந்த ரெண்டு பேருக்கும் தான். இந்த ரெண்டு பேருமே பிஆர் செட் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறது வெளியே இருந்து பாக்குற நமக்கு மட்டும் இல்லைங்க, Bigg Boss வீட்டுல இருக்கிற அவங்களுமே கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே இந்த வாரத்தை பொறுத்தளவுல முத்துக்குமரன் Nomination ல வரல. அதனால முத்துக்குமரன் ரசிகர்கள் வந்து மஞ்சரிக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்குடா எதுக்கு முத்துக்குமரன் ரசிகர்கள் வந்து மஞ்சரிக்கு ஓட்டு போடணும்? அதுக்குள்ள அவசியமே கிடையாது. நம்மளை பொறுத்தளவுல முத்துக்குமரன் வந்து கேப்டன்சி டாஸ்க்ல பவித்ராவுக்காக விட்டு கொடுத்ததையே தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது முத்துக்குமரனுக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டுகள் எதுக்காக மஞ்சரிக்கு போகணும்? அவசியமே கிடையாதுங்கிறேன். இந்த வாரம் முத்துக்குமரனோட ரசிகர்கள் வந்து மஞ்சரிக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அடுத்த வாரம் என்ன சொல்லுவானுங்க? முத்துக்குமரனை விட மஞ்சரி தான் கேம் ஆடுறாங்க, முத்துக்குமரன் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேன்வாஸ் பண்ணுவானுங்க. அதனால முத்துக்குமரன் ஆதரவாளர்கள் மஞ்சரிக்குன்னு கிடையாது, வேற யாருக்குமே ஓட்டு போடாதீங்க. முத்துக்குமரன் எப்போ Nomination ல வர்றாரோ அந்த நேரம் மட்டும் ஓட்டு போடுங்க அப்படிங்கறது மட்டும்தான் என்னோட கருத்து. ஆமாங்க, இந்த Bigg Boss வீட்டுல பல பேர் வந்து முத்துக்குமரனை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது ஜாக்லினா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஒரே கேட்டகரி தான். தன்னோட சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல முத்துக்குமரன் கிட்ட பல இடங்கள்ல முத்துக்குமரா நீ அந்த இடத்துல பேசுனது தப்பு, நீ அப்படி பேசியிருக்க கூடாது, இப்படி பேசியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதுக்காக சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க? முத்துக்குமரன் பண்றது தவறு, முத்துக்குமரன் யோசிக்கிறது தவறு, முத்துவை விட நான் தான் பெஸ்ட் அப்படிங்கறத மக்கள் கிட்ட நிரூபிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அவங்க பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது தெரியாம முத்துக்குமரனுக்கு ஆதரவா மஞ்சரி பேசுறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களோட முட்டாள்தனம். மஞ்சரியை பொறுத்தளவுல வெளியே இருந்து முத்துக்குமரனுக்கு எதனால ஆதரவு வருது அப்படிங்கறது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் உள்ள போயிருக்காங்க. முத்துக்குமரனா மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் பல இடங்கள்ல அவங்க வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. இதெல்லாம் நம்பி முத்துக்குமரனோட டூப்பு மஞ்சரி அப்படின்னு நீங்க நம்பிராதீங்க. மஞ்சரியை பிடிச்சவங்க மஞ்சரிக்கு ஓட்டு போடுங்க, அதை வேண்டானே சொல்லல. அதே நேரத்துல முத்துக்குமரனோட ஆதரவாளர்கள் வேற யாருக்கும் ஓட்டு போடாதீங்க அப்படிங்கறது மட்டும்தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள் அப்படின்னு சொல்லுவேன். சரி வாங்கங்க, இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்துடலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே மார்னிங் ஆக்டிவிட்டியா இப்போ Bigg Boss வீட்டுக்குள்ள நீங்க எல்லாருமே வந்து பதினோரு வாரம் முடிஞ்சு பன்னெண்டாவது வாரம் தொடங்குது. இந்த சூழல்ல வெளியே இருக்கிற யாரை நீங்க மிஸ் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு காரணம் இந்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் நடக்க போகுது. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களும் ஆச்சரியப்படுவாங்க, எமோஷனா காட்டுவாங்க. வெளியே இருக்கிற மக்களை பொறுத்தளவுல பாருப்பா இவ்வளவு அன்பானவங்களா, இவங்களோட ஆதரவு முத்துக்குமரனுக்கா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஸ்கிரீன் பிளே இந்த வாரம் நடக்க போகுது. இதுல முதல்ல பவித்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எங்க வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே நான் மிஸ் பண்றேன், பாட்டி, அம்மா, சித்தி, தம்பி எல்லாரையுமே நான் ரொம்ப மிஸ் பண்றேன். என்னோட தம்பியை பொறுத்தளவுல எனக்கு அப்பா மாதிரி அப்படிங்கிற மாதிரி அவங்க குடும்ப பாசத்தை இந்த இடத்துல பீறிட்டு சொல்றாங்க. அடுத்ததா தீபக் அண்ணன். தீபக் அண்ணனை பொறுத்தளவுல என்னோட மகனையும் மனைவியும் நான் ரொம்பவே மிஸ் பண்றேன். அது மட்டும் இல்லாம நான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு காரணமே என்னோட பையன் தான். அவனை பொறுத்தளவுல பிக் பாஸோட ஒரு தீவிரமான ரசிகன். அவனை பொறுத்தளவுல ஃப்ரீ டாஸ்க்ல இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வரணும் அப்படிங்கறது தான் என்னோட ஆசை, அது நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா நடக்கும்னே, நீங்க எல்லாம் டாப் ஃபைவ் போட்டியாளர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா சௌந்தர்யா வர்றாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல இதெல்லாம் கண்டிப்பா டெலிகாஸ்ட் பண்ணுவாங்கடா அப்படின்னு தெரிஞ்ச உடனே கண்ணுல பொல பொலன்னு தண்ணி வருது. வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட அப்பா அம்மாவை நான் ரொம்பவே மிஸ் பண்றேன். வெளியே இருக்கும்போது எங்க குடும்பத்துல இருக்கிறவங்க யாருமே அன்பை பரிமாறிக்கிடவே மாட்டோம், லவ் you கூட சொல்லிக்கிட மாட்டோம். உள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் அவங்களோட அருமை தெரியுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. அது வர ஓகே தான். அதுக்கப்புறமா பேசுனதை Vijay Tv எதுக்காக காட்டல? ஆமாங்க, இந்த சௌந்தர்யாவுக்கு பிஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது யாரு? போன சீசன்ல பச்சோந்தி அப்படின்னு அன்போடு அழைக்கப்பட்ட விஷ்ணு தான் சௌந்தர்யாவுக்கு பிஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து விஷ்ணு வந்து என்னோட நண்பன், அவன் மட்டும் இல்லைன்னா நான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளேயே வந்திருக்க மாட்டேன் அப்படிங்கிற கருத்துக்கள் எல்லாத்தையும் பதிவு பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஃப்ரீ ஸ்டாஸ்க்ல விஷ்ணு வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறதையும் சொல்றாங்க. இதை Vijay Tv கட் பண்ணி தூக்கிட்டாங்க. எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு? வீக்கெண்ட்ல வர விஜய் சேதுபதி என்னடான்னா சௌந்தர்யா பண்ற கேவலமான ரியாக்ஷன் எல்லாமே கியூட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொம்பு தூக்கிட்டு போறாரு. இவனுங்களை பொறுத்தளவுல இந்த அம்மா பேசுறது எல்லாத்தையும் கட் பண்ணி தூக்குறானுங்க. சூப்பரா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா ஜெஃப்ரிங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நான் எங்க அம்மாவை ரொம்பவே மிஸ் பண்றேன். வெளியே இருக்கும்போது எங்க அம்மாவெல்லாம் நான் மதிச்சதே கிடையாது. அவங்க சொல்றது எதையுமே கேட்க மாட்டேன். எங்க அப்பாவை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ஆனா எங்க அப்பாட்ட பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு நாள் என்ன கதை சொல்லிக்கிட்டு இருந்தானோ அதே கதையை தான் இந்த இடத்துலயும் சொல்றான். சரிப்பா, வெளியே இருக்கும்போது நீ ரவுடித்தனத்தை தான் பண்ணிக்கிட்டு இருந்த, வீட்டுல இருக்கிறவங்கள கூட மதிக்கல, அது எல்லாமே எங்களுக்கு தெரியுது. ஆனா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமாவும் நீ யாரையுமே மதிக்கலையே, எல்லாவனையும் பேர் சொல்லி தான் கூப்பிடுற, பேர் சொல்லி கூட கூப்பிட்டு போ, கூப்பிடுறதுக்கு தான் பேர் வச்சிருக்காங்க. அதே நேரத்துல ஒரு டாஸ்க்னு வந்துட்டா வயசு வித்தியாசம் பார்க்காம லோக்கல் ரவுடி மாதிரி கேவலமா நடந்துகிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் எவன் ஓட்டு போடுறான் அப்படிங்கறதே தெரியல. விஜய் சேதுபதி எதுக்காக உனக்கு சொம்பு தூக்குறாரு அப்படிங்கறது எங்களுக்கு புரியாத புதிரா இருக்குது. கடந்த வாரம் நடந்த செங்கலோ செங்கல் டாஸ்க்ல முத்துக்குமரன் வந்து தீபக்க பிடிக்கல அப்படின்னா தீபக்குக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கறதே தெரியாது. அந்த அளவு நீ கேவலமா ஒரு டாஸ்க் விளையாடுற, விட்டா கொலை கூட பண்ணிருவ போல. அப்படி இருக்கும்போது உன்னை கண்டிக்கிறதே கிடையாது விஜய் சேதுபதி. நேத்தெல்லாம் வீக்கெண்ட் எபிசோட்ல உன்னை பத்தி கேள்விகள் கேட்பாரு, அது மட்டும் இல்லாம பவித்ரா கடிச்சதை பத்தியும் கேட்பாரு அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா நான் அதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டேன்பா, என்ன பொறுத்த அளவுல ஜெஃப்ரி என்னோட பையன் மாதிரி அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி இவங்க பண்ற தவறுகளை கடந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து ரொம்பவே மனமுருகி பேசிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா ஜாக்லின் வராங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல எங்க அம்மாவை நான் ரொம்பவே மிஸ் பண்றேன், நான் என்ன தப்பு பண்ணாலும் சரிதான், இல்லனா வேலை வெட்டி இல்லாம இருந்தாலும் சரிதான், சாகுற வரைக்கும் உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு துணையா எப்பவுமே எங்க அம்மா நிக்கிறாங்க, எங்க அம்மாவை நான் இந்த இடத்துல ரொம்பவே மிஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் மனமுருகி பேசுறாங்க. அடுத்ததா முத்துக்குமரன் வராரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல நான் எப்பவுமே மிஸ் பண்றேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லவே மாட்டேன். ஆனா இந்த வீட்டுல நீங்க எல்லாருமே பேசுறத பார்க்கும்போது எனக்கும் குடும்பமா வாழணும்னு ஆசையா இருக்குது. இருபத்தி ஆறு வயசு ஆகுது எனக்கு, இதுவரை எங்க அம்மா மடியில படுத்து தூங்குனது கூட கிடையாது. எங்களோட வாழ்க்கையே அப்படிதான் போய்கிட்டு இருக்குது. தங்கச்சி ஒரு ஊர்ல இருக்கிறாங்க, நான் வேலைக்காக வேற ஒரு இடத்துல இருக்கிறேன், அம்மா தனியா இருக்கிறாங்க, அப்பாவை பொறுத்தளவுல அப்பா வேற ஒரு இடத்துல வேலை பாக்குறாங்க. இப்படி நாங்க ஒத்துமையா குடும்பமா வாழ்ந்ததே கிடையாது. இந்த Bigg Boss நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா குடும்பத்து கூட நேரம் செலவழிக்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே மனமுருகி பேசுறாரு. அந்த இடத்துல ஒண்ணு சொல்றாரு, நடக்குமா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் தெரியாது, எதுக்காகனா என்னோட கனவு பெருசு, கனவு நோக்கி ஓடும் போது இதெல்லாம் நான் ரொம்பவே மிஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. கண்டிப்பா முத்துக்குமரன் ரசிகர்களை பொறுத்தளவுல முத்துக்குமரனோட அம்மா அப்பா இவங்களோட என்ட்ரிக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா மஞ்சரி. மஞ்சரியை பொறுத்தளவுல அவங்க பையனை ரொம்பவே மிஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி மனமுருகி பேசுறாங்க. அடுத்ததா ராணவ வர்றாருங்க. ராணவ பொறுத்தளவுல அப்பா அம்மா தங்கச்சி தம்பி எல்லாரையும் மிஸ் பண்றேன், குறிப்பா எங்க அப்பாவை ரொம்பவே மிஸ் பண்றேன், நான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தது எங்க அப்பாவுக்கு தான் ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபேமிலியை பத்தி அவர் பேசுறாரு. வெளியும் அதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ராணவோட அப்பா வந்து பெத்த கையு பிஆர் டீம் எல்லாம் ஹெவியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா அன்ஷிதா. அன்ஷிதாவை பொறுத்தளவுல வந்த உடனே அழுறாங்க. இப்ப என்னன்னு தெரியலங்க, அன்ஷிதா அழுதாலே நாடகம் போடுற மாதிரி தான் இருக்குது. ஆமா, அவங்கள பொறுத்தளவுல எல்லாரும் நடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நமக்கு அவங்கள பார்க்கும் போதுதான் நடிக்கிற மாதிரியே தெரியுது. அவங்களுமே அம்மா அண்ணன் ரெண்டு பேரையும் மிஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி மனமுருகி பேசுறாங்க. சூப்பர்மா சூப்பர், வேற லெவல்ல நடிக்கிற அப்படின்னு சொல்லணும் போலயே இருந்துச்சு. ஆமா தானங்க, ஒருத்தன் அடிபட்டு வழியில துடிக்கும் போது அதை நடிப்புன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அதே நேரத்துல வீட்டுல யாருக்கிட்டையுமே அன்பை காட்டினது இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ எது உண்மையான அன்ஷிதா அப்படிங்கிறது எனக்கு புரியல. அடுத்ததா அருண் வராரு. அருணை பொறுத்தளவுல அவரோட அம்மா அப்பாவை பத்தி எல்லாம் பேசலங்க. போன சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனாவான இவரோட காதலிய பத்தி தான் அதிகமா பேசுறாரு. ஆமா, அந்த அம்மா தானே இவருக்கு பிஆர் வேலையை பாத்துக்கிட்டு இருக்குது, இப்ப மாயா கிட்ட இருந்தெல்லாம் சரியா சமத்தியா வாங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவரோட பாரதி கண்ணம்மா சீரியலோட டைரக்டரையும் பாராட்டி பேசுறாரு. கடைசியா ரயான் வர்றாரு. ரயானை பொறுத்தளவுல என்னோட அம்மாவை நான் ரொம்பவே மிஸ் பண்றேன், அவங்கள வெளியே கூட்டு போகணும்னா கூட நான் தான் கூட்டு போகணும், ஆனா எனக்கு வேலைகள் இருக்கும்போது அவங்க போகணும்னு நினைச்சா கூட பிறகு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தட்டி கழிச்சிருக்கேன். இனிமேல் எங்க அம்மாவை நல்லா பார்த்துப்பேன், என் குடும்பத்து கூட நிறையவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம எங்க அக்கா பொண்ண நான் தான் மூணு வயசு வரை வளர்த்தேன், அவளையும் நான் ரொம்பவே மிஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இப்படி எல்லாருமே பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ஜாக்லினை பொறுத்தளவுல கேமரா பார்த்து ஒண்ணு பதிவு பண்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாது, என்னோட அம்மா தம்பி Bigg Boss வீட்டுக்குள்ள வரணும்னு ஆசைப்படுறேன், அது மட்டும் இல்லாம இன்னொருத்தரும் வரணும், அவர் என்னோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதாவது ஜாக்லினோட காதலரா இருக்கலாம் அப்படிங்கிறது கணிப்பா இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss ஓட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருதுங்க. Bigg Boss வீட்டுல இருக்கிற எந்த ஒரு நபர் வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே சமைச்சு போடணும் அப்படிங்கிற கேள்விக்கு மக்கள் எல்லாருமே சேர்ந்து சௌந்தர்யா சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கான மதிய உணவை சௌந்தர்யா தான் சமைக்கணும், யாருமே ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. சௌந்தர்யாவும் சமைக்கிறாங்க. பார்க்கும் போதே நமக்கே தலை சுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது புளிக்குழம்பு வைக்கலாம்னு முடிவு பண்றாங்க. பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க, அதனால பன்னெண்டு தக்காளி பன்னெண்டு வெங்காயம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து போடுறாங்க. புளி பெரிய உருண்டையா ஒன்ன தூக்கி போடுறாங்க. அதெல்லாம் ஓகே தான். அதுக்கப்புறமா மூக்க சீந்துட்டு அப்படியே சமைக்கிறாங்க. பாக்குற ரயானா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும், என்னம்மா புளிக்குழம்பு வைக்கிறியா இல்லனா புளி சளி குழம்பு வைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் அருவருப்பா தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு வழியா சமைச்சு முடிக்கிறாங்க. திங்கிறவனுங்களை பொறுத்தளவுல உயிரை வெறுத்து தான் திங்குறானுங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் முத்துக்குமரனோட ரியாக்ஷன் எல்லாம் பார்க்கும்போது பாவம் Bigg Boss, எதுக்காக Bigg Boss இவ்வளவு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு அவனுங்களை பார்க்கும்போது பரிதாபமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவை கலாய்க்கிற மாதிரி கேமரா முன்னாடி ரயானா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட குழம்பு வந்து ஐம்பது பர்சன்ட் நல்லா இருந்துச்சு. அதாவது முதல் தடவை சமைக்கிறவங்க இந்த அளவு சமைக்கிறதே பெருசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் சும்மா இருக்காம சௌந்தர்யாவோட குழம்பு வந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. உடனே அவரை பிடிச்சு சௌந்தர்யா குழம்ப வாயிலே ஊத்திடுறாங்க. பாவம் மனுஷன், பேசுனது ஒரு குத்தமாடா, இவ்வளவு பெரிய தண்டனையாடா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துலயும் செம ஃபன்னா காமெடியா கொண்டு போனார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த வாரத்துக்கான ஷாப்பிங் டாஸ்க் நடக்குது. ஷாப்பிங் டாஸ்கை பொறுத்தளவுல ஆக்டிவிட்டி ஏரியால Bigg Boss வந்து பாடலோட ஒரு வரிய சொல்லுவாரு. அந்த வரியை வச்சு என்ன பாடல் அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். இந்த டாஸ்கை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் எல்லாருமே விளையாடி ஏழாயிரத்தி ஐநூறு பாயிண்ட் சேர்க்கிறாங்க. அந்த வகையில ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எல்லாருமே சேர்ந்து ஷாப்பிங் பண்றாங்க. அதுக்கப்புறமா இந்த வாரம் கேப்டன் இல்ல அப்படி இருக்கும்போது எப்படி எப்படி டீமை பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டீம் எல்லாம் பிரிக்கிறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து ஸ்டோர் ரூம் இன்சார்ஜா ஒரு நபரை போட வேண்டாம், யாரு முதல்ல ஸ்டோர் ரூமோட கதவை திறக்கிறாங்களோ அந்த நபர் அந்த நேரத்துக்கான ஸ்டோர் ரூம் இன்சார்ஜா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. எல்லாருமே ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ஜாக்லின் வந்து இந்த வாரம் தான் கேப்டன் இல்லையே, இதுவரையா கேப்டன் ஆகாத நிறைய பேர் இருக்கிறாங்க, அதனால ஒவ்வொரு நபர் ஒவ்வொரு நாள் கேப்டன் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல சில வாக்குவாதங்கள் போகுது. அதாவது இந்த வாரம் கேப்டன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லியிருக்காரு. அதனால கேப்டன் அப்படிங்கிற பதவி வேண்டாம், இன்சார்ஜா வேணும்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நபர் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வர்றாங்க. அந்த நேரம் Bigg Boss வர்றாருங்க. Bigg Boss பொறுத்தளவுல இன்னைக்கு சௌந்தர்யா சமைச்சதை பார்க்கும்போது ரொம்பவே சுவாரஸ்யமா சூப்பரா இருந்துச்சு. அதனால இனிமேல் சமைக்க தெரியாதவங்க தான் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு ஆள் சமைக்கணும், யாருமே யாருக்கும் உதவி செய்யக்கூடாது. ராணவ் சமைக்கிற அன்னைக்கு மட்டும் ஒரு ஹெல்ப்பர் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. இது கண்டிப்பா போட்டியாளர்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, ஒரு நேரம் சாப்பாடு கூட உருப்படியா சாப்பிட முடியாட்டி எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. என்னதான் இருந்தாலும் போட்டியாளர்களை பொறுத்தளவுல ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷனுக்காக ஒவ்வொரு நபருக்கு ஒவ்வொரு ஆள் கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. கிஃப்ட கொடுக்க சொன்னா இவனுங்களை பொறுத்தளவுல சேரை தூக்கி கொடுக்கறது, சோஃபா தூக்கி கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி செம ஃபன்னா காமெடியா பண்ணிட்டு இருக்கானுங்க. இத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல பெருசா எந்த கண்டென்ட்டுமே கிடையாது. அதே நேரத்துல லைவ் ஸ்ட்ரீம்ல சௌந்தர்யா ராணவ் ரெண்டு பேருமே பிஆர் டீமை தான் செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது. அதே மாதிரியே இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஏழு நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. அது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சரி, அன்ஷிதா, ஜாக்லின், பவித்ரா, ஜெஃப்ரி, ராணவ், விஷால் இந்த ஏழு பேருமே இந்த வாரம் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ஏழு பேர்ல இருந்து இந்த வாரம் அன்ஷிதா, ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேரும் வெளியேறினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே என்ன பொறுத்தளவுல முத்துக்குமரன் ரசிகர்கள் ஜாக்லின், மஞ்சரி இந்த ரெண்டு பேருக்குமே ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து பல உருட்டுகள் உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. என்ன பொறுத்தளவுல அப்படி ஒரு தவற முத்துக்குமரன் ரசிகர்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.